Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ரயில்வேலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் மினிமம் சேலரியே நாற்பத்தி நாலாயிரரூபா வந்து கிடைக்குது. இந்த போஸ்ட்டுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது, என்ன ஏஜ் லிமிட்டு, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆர்ஆர்பியிலேருந்து அஃபிஷியலாக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நியூஸ் பேப்பரில் இதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், எல்லாமே வேறு லெவல் சேலரி. மேக்ஸிமம் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ஃபஸ்ட் மந்த் சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது nursing superintendent, clinical psychologist, dental, dialysis, அப்புறம் வந்து லேப்ரேட்டரி சூப்பரிண்டென்ட்டு, அப்புறம் வந்து pharmacist, radiographer, speech therapist, E C G technician, field ஒர்க்கருன்ட்டு நிறைய விதமான வேக்கன்சி. டோட்டலாக வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அது பக்கத்துலேயே ஏஜ் லிமிட்ஸ் எல்லாமே வந்து அவங்களே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கேற்ற மாதிரி சேலரியுமே அவங்களே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுத்துட்றேன், அது மூலமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதை அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. ஓகேவா? அதுக்கடுத்து வந்து இப்போதைக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபீஸ் பேமெண்ட் டீட்டெயில்ஸ், இதுக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கான ஃபீஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஜென்ரல் கேண்டிடேட்ஸு, ஓபிசி கேண்டிடேட்ஸ் அவங்கெல்லாம் வந்து ஐநூறுரூபா application fees, S C, S T, ex serviceman, மாற்றுத்திறனாளிகள், ஃபீமேலு, டிரான்ஸ்ஜெண்டரு, அப்புறம் எக்கனாமிக்லி பேக்வேர்டு கிளாஸ் அதிலலாம் வரவங்க இரநூத்தம்பது ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க ஐநூறுரூபா கட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து C B T computer based test attend பண்ணும்போது நானூறுரூபா வந்து ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க. அதே மாதிரி பிசி எம்பிசிஏ கேட்டகரிலாம் வந்து ஓபிசின்னு சொல்லுவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கெல்லாம் ஓபிசி சர்டிஃபிகேட் தான் தேவைப்படும். இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? ஆல் ஓவர் இந்தியா வந்து வேக்கன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆர்ஆர்பி சென்னை கவர்மெண்ட் டாட் இனில் நம்ம வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கான நோட்டிஃபிகேஷன் பதினேழாம் தேதி அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இது நியூஸ் பேப்பரில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அஃபிஷியலாக வந்து பதினேழாம் தேதி இன்னும் டீட்டெயில்டாக வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. எந்தெந்த போஸ்ட்டுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் என்னன்ட்டு அதையுமே நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம் கண்டிப்பாக. இதற்கு வந்து நீங்கள் செப்டம்பர் பதினாறாம் தேதி வரலாம் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நம்ம சேனல்லே அப்டேட் பண்ணுவோம். இதெல்லாம் நீங்கள் உடனுக்குடியாக தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப்பு, டெலிகிராம் குரூப்புங்கிறதுக்கு உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.